الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا ما يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله واشهد ان محمدا عبده ورسوله اما فقد قال الله تعالى في القران الكريم والقران المجيد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا ايها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحده وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تسألون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون إن أصدق الحديث كتاب الله وأحسن الحدي وحدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعا وكل بدعة دلالة وكل دلالة في النار ربي اشرح لي صدري ويسر لي عمري وأقول عقدة من اللسان يقرأ قولي ربي زدني علما أنبركني يا سفوا دار غلة அது ஏக இறைவனுடைய சாந்தியம் சமாதானமும் எம்பெருமானா அரசு கரீம் சலாஹாஹ் அலிஹ் செல்லும் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள் மீதும் அவர்களின் அடிச்சுவற்றை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சக்திய சகாபாக்கள் மீதும் தாவியன்கள் மீதும் தாபியன்கள் மீதும் இந்த மார்க்கத்தை அதன் தூய வடிவிலே மக்கள் மத்தியிலே எடுத்துரைக்கக்கூடிய இமாம்கள் மீதும் குறிப்பாக இங்கே அமர்ந்து இருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் வல்ல ரஹ்மானின் வர்த்தா கருணையும் அன்பும் அருளும் என்றென்றும் என்று நிலவட்டுமாக இந்த பிரார்த்தித்தவனாக எனது இந்த ஜிமா உரையினை ஆரம்பம் செய்கிறேன் கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாமல்ல அல்லாஹுடைய நல் அடியார்கள அல்லாஹுடைய அல கிருபை நாம் ஆளக்கூடிய இந்த உலக வாழ்க்கையில நிறைய பாடங்களையும் படிப்பினைகளையும் பெற வேண்டும் பெறுவதோடு மட்டுமல்லாமல் எது அடிப்படையில் பெற்ற பாடங்களை அதை எந்த அடிப்படையில் செயல்படுத்த வேண்டுமோ அதை அழகான முறையிலே செயல்படுத்த வேண்டும் அப்படி பாடங்களையும் படிப்பினரில் பெறக்கூடிய ஒரு நிலையை அல்லாஹா நமக்கு தந்திருக்கிறான் தருவதோடு மட்டுமல்லாமல் நாம் எதை செய்ய வேண்டும் எதை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு நிலையெல்லாம் அல்லாஹ் நமக்கு உணர்த்தி இருக்கிறான் அல்லாவுடைய தூதர் மூலமாக காட்டித் தந்த வழிமுறைகளுக்கு இடையில நிறைய விஷயங்களை செய்ய வேண்டியதை செய்து கொண்டும் தவிர்த்து கொள்ள வேண்டிய விஷயங்களை தவிர்த்து கொண்டும் நம்மளால் இயன்ற அளவிற்கு கொள்கைக்காக பாடுபடக்கூடிய நிலையிலே பயன்படுகிறது இந்த நேரத்தில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய விஷயம் சார்ந்த செய்தி சரியான படிப்பினை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் ஒரு சில உதாரணங்களை முன்னிறுத்தி எடுத்தால் மாத்திரமே நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும் வெறுமனே பயானை மாற்றம் கேட்டாமல் அதில் சொல்லக்கூடிய செய்திகளில் நமக்கு என்ன பாடம் இருக்கிறது என்ன படிப்பினை வேண்டிருக்கிறது என்பு என்ற செய்தி நாம் ஆய்வு செய்வேண்டும் சொன்னால் சில உதாரணம் தேவை நாம் வாழக்கூடிய இந்த உலக வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரு மனிதரை எடுத்துக்கொள்வோம் நல்ல மனிதர் அவரை பற்றி எந்த ஒரு தவறான கருத்தும் பதிய முடியாத ஒரு நிலையில் இருக்கக்கூடியவர் நல்ல மனிதர் நல்ல நிலையில் இருக்கிறார் அல்லாவுடைய அருள் அவருக்கு நிறைய வழங்க பெற்று இருக்கிறது பொருளாதாரத்திலே தனமானாக இருக்கிறார் இப்படி இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு திடீரென்று ஒரு சோதனை வந்து தன்னுடைய பொருளாதாரத்தை அவர் இழக்கிறார் இழக்க நேரிடக்கூடிய ஒரு நிலை சொன்னா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சமூக ஊடகங்கள் வழிகள் எல்லாம் பார்க்கிறோம் நிறைய சம்பவங்கள் நடக்குது இது ஒரு உதாரணத்திற்காக சொல்லப்படக்கூடிய செய்தி நல்ல நிலையில் இருந்தாலும் சில கவனமற்ற ஒரு செயல்கள் செய்வதன் காரணமாக மிகப்பெரிய அளவிலே இழப்பீடு சந்திக்கக்கூடிய நிலையெல்லாம் பார்க்கலாம் சின்னதாக கவனக்குறைவு செஞ்சிருப்பாரு வேணும்னே செஞ்சிருக்க மாட்டாரு எதிர்பாராத விதமாக அந்த கவனமான கவனம் இல்லாத ஒரு நிலையில் இருக்கும் பொழுது நடந்த ஒரு தவறுக்காக மிகப்பெரிய அளவிலே பொருளாதார ரீதியாக மன உளைச்சலாலும் பண உளைச்சலாலும் நஷ்டத்தை பெற்றுக்கொண்ட மனிதர்கள் நிறைய பேர்கள் இருக்கிறார்கள் பார்க்கலாம் எதிர்பாராத ஒரு சம்பவம் கவனமற்ற ஒரு நிலை உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டோன்னு சொன்னால் விபத்துக்கள் முறையான ஆவணங்கள் இல்லாத ஒரு நிலை எங்க இங்க தானே போயிட போறோம் காப்பீட்டு இல்லை காப்பீடு இல்லை முறையான ஆவணங்கள் இல்லை இந்த இங்க இருக்க கடை வீதிக்கு போயிட்டு வருவோன்னு போயிட்டு வந்தாக்கா இவர் மீது ஏதேனும் ஒரு குற்றத்தால் எதிர்பாராத விதமாக ஒரு விபத்து சம்பவம் ஆகி எதிரே வரக்கூடிய நபர் மரணித்து விடாருன்னு சொன்னா இவர் சொத்தெல்லாம் விற்று பணத்தை கொடுத்த சம்பவங்கள்லாம் நிறைய இருக்கு சில பெண் தாய்மார்கள் என்ன பண்ணுவாங்க வேறு எதற்கோ கவனமற்ற நிலையில வீட்டில எல்லாம் பார்த்தோம்னு சொன்னா கேஸ் சிலிண்டர் ஆன் பண்ணி வச்சு விடு பெரும் விபத்தெல்லாம் ஏற்படுத்தி அழிவை சந்தித்த நிலையெல்லாம் இருக்குது இது எதற்காக சொல்லப்படுதுன்னா ஒரு சின்ன கவனமற்ற நிலை ஒரு சின்ன கவனமற்ற நிலையினால் அவரிடத்தில் மிகப்பெரிய அளவிலே பாதிப்பை பெறக்கூடிய நிலை பார்க்கிறோம் இது ஆங்காங்கே நிகழ்ந்து கொண்டிருப்பதையெல்லாம் பார்க்கலாம் இதை பார்த்த உடனே நம்மள பல பேர் என்ன பார்த்து இருக்கும்னு சொன்னால் உடனே எல்லாத்தையும் சரி செய்யணும்னு நினைப்போம் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த பொருளாதாரம் போயிடக்கூடாது கூடாது கஷ்டப்பட்டு சம்பாதிச்சது பாடுபட்டு சம்பாதிச்சது பாடுபட்டு கட்டி இந்த வீடு இப்படி கோரத்துக்கு விடக்கூடாது எல்லாத்திலையும் என்ன ஆகிடுவோம் விழிப்புணர்வு எடுத்துருவோம் பாடங்கள் எடுத்துக்கொள்வோம் எதுவும் சேதப்பட்டு விடக்கூடாது கை சேதமா கூட கூடாது என்பதற்காக என்ன பண்ணுவோம் சொன்னா அந்த அடுத்த அந்த செய்தியை கேட்ட மாற்றத்துல என்ன பண்ணுவோம் நம்மை நாமே சீர்திருத்திக் கொள்வோம் சரிபடுத்திக் கொள்வோம் கூடுமான அளவுக்கு அந்த மாதிரியான ஒரு சம்பவங்கள் விபத்துக்கள் ஏற்பட்டு விடக் கூடாது அப்படிங்கிறதுக்காக அதிக விழிப்புணர்வு எடுத்துக்கொள்ளும் உலக விஷயத்திற்கே இவ்வளவு பாடங்களின் படிப்பினைகள் எடுத்து கடந்து வருகிறோமே மறுமை விஷயத்திலே ஒரு செய்தியை நாம் அறிந்து கொள்ள வரும் தோர சகோதர சக்திகளை அல்லாவுடைய அளப்பெரும்கிருபுங்க கடந்த காலங்களில் வாழ்ந்த சகாபாக்களுடைய வரலாறு எல்லாம் பார்க்கணும்னு சொன்னா நிறைய செய்திகள் வந்து அவர்கள் அல்லாவுடைய வார்த்தைக்கு எப்படி கட்டுப்பட்டார்கள் மறுமையிலே நிரந்தரமான ஒரு இடம் என்று சொல்லக்கூடிய உயரிய அந்தஸ்தை பெறக்கூடிய சொர்க்கத்தை பெறுவதற்காக என்றென்றும் சந்தோஷத்திலும் மகிழ்ச்சியிலும் ஆள வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் என்னை என்ன ஒரு செய்தி சொன்னாலும் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள் அல்லாவுடைய தூதர் காட்டி தந்த வழிமுறையை அப்படியே பின்பற்றி வரக்கூடியவர்களாக இருந்தார்கள் நிறைய அமல்கள் செய்தார்கள் அவருக்கும் நமக்கும் ஒப்பீடு செய்து பார்த்தோம்னா ஈடுக்கெல்லாம் வைக்க முடியாது நம்மளால் இயன்ற அளவுக்கு தொழுகை நிறைவேற்றுகிறோம் கொள்கையில் நிலையாக நிற்கிறோம் வணக்கத்திற்கு தகுதியானவன் வேறு யாரும் இல்லை என்ற அந்த இரு எச்சத்தை கொள்கை உள்ளத்திலே ஆள பதிய வைத்திருக்கிறோம் தொழுகை நிறைவேற்றுறோம் தான தர்மம் செய்கிறோம் ரமணாண்டை மாதம் வந்தால் இயன்றவர்கள் நோன்பு உணர்த்துகிறார்கள் இயலாதவர்கள் அதற்கு என்ன செய்யுமோ அதை செஞ்சு கொடுக்கிறாங்க நேரம் கிடைச்சா இறைவனின் நன்றி செலுத்துகிறோம் போற்றி புகழ்ந்துகிறோம் நாம செய்யக்கூடிய அமலை கொஞ்சம் பாருங்க சகாபாக்களுடைய அமலோடு ஒப்பீடு செய்து பாருங்கள் மலைக்கும் மழுவுக்கும் உண்டான வித்தியாசம் போட்டு நம்முடைய அமல்கள் இருக்கிறது அப்படித்தான இருக்கு இல்லையா இந்த ஜும்மாவுடைய நிகழ்விலே இறைவனை வணங்குவதற்காக பங்கெடுக்கக்கூடிய நம்ம தோழர் சகோதர சகோதரிகள் ஏனைய ஏனைய நேரங்களில் இறைவனை வணங்குவதற்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார் என்பது தெரியாது இப்படி சிறுக சிறுக இறைவினத்துல நன்மதிப்பு பெற்று நல்ல ஒரு இடத்தை பெற்றுவிடலாம் என்று சொல்லி நிறைய அமல்களை செய்து வருகிறோம் என்ன இல்ல இறைவனுக்கு சிற்கான காரியங்கள் இல்ல விதாக்கான காரியங்கள் இல்ல கொள்கைகளும் தெளிவா இருக்கிறோம் இப்படி சிறுக சிறுக சேர்க்கக்கூடிய நன்மைகளை நாசமாக்கக்கூடிய சில செயல்களில் நம்மில் பல பேர் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறோம் நாங்க திருடல கொலை செய்யல கொள்ளையடிக்கல மதுவிற்கோ மாதவிற்கோ அடிமைப்படல பெரும் பாவங்கள் என்று சொல்லக்கூடிய சிறுக சிறுக சேர்த்து வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நன்மைகள் பாலாகும் இது எப்படி நமக்கு மருமையிலே பயனளிக்கிறதா ஒரு நிலைக்கு செல்லும் சிந்தித்திருக்கிறோமா இது போன்ற மிகப்பெரிய பாவங்களில் ஈடுபட இல்லை என்று சொன்னாலும் ஒரே ஒரு செயல் குறித்து அல்லா திருநறையிலே நமக்கு திரும்ப திரும்ப நினைவு இந்த செயலை செஞ்சீங்கன்னா அவங்களுக்கு நன்மை பாலாகி யாராவது சிந்திச்சு அதிலிருந்து நம்ம தவிர்த்து கொள்வதற்கு உண்டான முயற்சி எடுத்துக்கிறோமா கிடையாது இலகுவாக அதை அழகான முறையில் கடந்து செல்லும் நன்மைகளை நாசமாக்கும் நச்சு பண்புகள் நிமிடத்தில் நிறைவேடத்தில் இருக்கிறோம் என்ன நச்சு பண்புகள் நம்முடைய நன்மையை எப்படி நாசமாக்கும் அல்ல திருமறை சொல்றான் சொல்லுவான் ஏன்னா இந்த செய்தியை இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அதிகமாக செய்து வருகிறார்கள் விழிப்புணர்வு தெரிந்து இன்னும் கவனமற்றவர்களாக பயணிக்கிறார்கள் திருமறை அல்லாஹ் வயலொளியை கொள்ள உமசக்தி முழு முறை சொல்லி கொண்டு முறை பேசி திரிக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் கேடுதான் என்ன பண்றாங்க முறை சொல்லக்கூடிய விஷயத்தை இலகுவாக செய்து கொண்டிருக்கிறார்கள் கவனமற்றவர்களாக புறம் பேசக்கூடிய செய்களும் நம்ம பல பேர்கள் செய்து கொண்டுதான் இருக்கிறார் கேட்ட என்ன வியாக்கியானம் கொடுப்பாங்கன்னா அவரு செஞ்சதை தானே சொல்றோம் செய்யாததையா சொல்றோம் அவர்கிட்ட இருக்கக்கூடிய குறை அப்படியே பார்க்கணும் சொல்றோம் அதைத்தான் நல்லா வராங்க குறைகளை கண்டு ஆராய் அதிகம் அதிகமாக நீங்கள் பிறருடைய குறையை நோண்டி பார்க்காதீர்கள் ஆனா இன்னைக்கு எப்படி இருக்கிறோம் அவர்கள் மீது அதிகமாக அக்கறை கொள்ளக்கூடிய ஒரு நிலையாக நாம் அமைத்துக் கொள்கிறோம் குறை சொல்லக்கூடிய நிலையை பார்க்கும் பொழுது முதல்ல நம்ம விளைக்கணும் நாம பிறருடைய குறை நோனா நம்முடைய பிறர் நோண்டுவார்கள் இருந்து நம்ம என்ன பாட பதிவு எடுக்கணும் சொன்னா எல்லார் குறைகள் இருக்கிறது என்பதை விளைந்து எல்லார்ட்டையுமே குறைகள் இருக்கிறது குறைகள் அற்ற மனிதர்கள் இல்ல இல்ல ஏதேனும் ஒரு விஷயங்களில் நீங்கள் குறை தான் இருப்பார்கள் அழகா உள்ள வருவான் எப்படி உள்ள வருவான் சொன்னா தான் பேசிக்கிட்டு இருக்கணும் என்ன பாய் ரொம்ப கவலையா இருக்கு பிறர் மீது அக்கறை கொடுற மாதிரி வருவான் சைதான் அக்கறை அவர் மீது ரொம்ப அக்கறை கொடுற மாதிரி கசனமா வருவான் ரொம்ப சங்கடமா இருக்குப இந்த விஷயத்துல ரொம்ப வலிமீரமா இருக்கிறாரு கொள்கையில இருக்கிறாரு புகைக்கு அடிமைப்பட்டவரா இருக்கிறார் வட்டிக்கு அடிமைப்பட்டவரா விஷயங்களை அறிஞ்சிருக்கிறாரு ஒரு சில விஷயங்கள்ல அவர்கிட்ட குறை இருக்குப்பா இதுதான் அவர் சரி செஞ்சுக்கிட்டா நல்லா ரெண்டு பேர் பேசிக்குவாங்க யாரு இன்னொருத்தவர் நல்லா போகணுங்கிறதுக்காக இரண்டு பேர்கள் மத்தியில ஒரு பேச்சுவார்த்தை நடக்கும் பாருங்க அங்கதான் செய்தா வரோம் அவருடைய குறை அதிகமாக நீங்கள் நோட்டி நோட்டி பாருங்க துருவி துருவி ஆராய்ச்சி செய்யுங்க நன்மை போன்ற ஒரு தீமையில உங்களை இறக்குவதற்கு அந்த சைத்தான் போடக்கூடிய முடிச்சு இதுல இருந்து விழிப்புணர்வு பெறுவதற்காகத்தான் அல்ல திருமறையில அழகான ஒரு எடுத்துக்காட்டை நமக்கு தருலாம் பார்க்கறது பாக்குறது ஒரு வார்த்தை சொன்னா போதும் நேத்து அவரை பார்த்தேன் வட்டிக்கடை பக்கத்துல பார்த்தேன் மதுவான கடைக்கு பக்கத்துல பார்த்தேன்னு ஒரு செய்தியை சொன்னோம்னு சொன்னா அடுத்த கணம் அவர் ரத்தில என்ன வாயும் செஞ்சாலும் விசாரிக்க மாட்டாங்க கேட்டிருக்க மாட்டாங்க அடுத்த கணம் என்ன வரும் கேட்கக்கூடியவர் என்ன சொல்வார் சொன்னா செஞ்சாலும் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதிகமாக சந்தேகம் கொள்ளாதீர்கள் நிறைய எச்சரிக்கை அல்ல திருமறையில தரானே ஏன் தருகிறார் அனைவரையும் நான் குறையுள்ளவர்களாக படைத்திருக்கிறேன் நீங்கள் பிறருடைய குறையை கண்டால் நீங்கள் என்ன செய்யுங்கள் அதை மறுத்தீர்கள் என்று சொன்னால் உங்களிடத்திற்கு இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய அந்த குறை மறுவை நான் மறக்கிறேன் அல்ல சொல்ல என்ன பண்ணுவாங்கன்னா அழகான முறையில ஒரு செய்தி கேட்டுருப்பாங்க கேட்ட மாத்திரமே அதை சந்தேகம் கொள்ளக்கூடிய ஒரு நிலைக்கு வந்துடும் சைத்தம் வந்துடும் இருக்குமோ ஒருவேளை போயிருப்பாரோ செஞ்சிருப்பாரோ அல்ல திருமறை ஒரு கேள்வியை கேட்கிறாங்க கேள்வியை கேட்கிறான் பார்த்திருக்கோமா கேள்வி கேட்டு அதுக்கு பதில் அல்லாஹ் தருகிறான் ஏன் தர்றான் ஏன் கேள்வி கேட்கிறான் அது குறித்து பார்த்திருக்கிறோமா குரான் வசனம் ஓதுறாங்க ஓதப்படுது குரான்ல இருக்கக்கூடிய வசனங்களை நோம்புல ஓதுனா அதிக நன்மை ஏன் அதை பத்தி ஆய்வு என்ன செய்ய போறோம் ஏகத்துவம் கையில இருக்கு தௌஹீது கையில இருக்கு கொள்கை கையில இருக்கு பிறகு எதற்கு நாம் அது குறித்து ஆய்வு மாற்றமா உ செய்யலையே நம்ம சொர்க்கவாசி அல்ல திருமறையில ஒரு கேள்வி கேட்கணும் யார் மீது சைத்தான்கள் இறங்குகிறார் என்பது உங்களுக்கு நான் அறிவிக்கவா யாரு சைத்தான் வந்து இறங்கிறாங்கிற ஒரு விஷயத்த நான் உங்களுக்கு சொல்லவா தெரியுமா எங்க கிட்ட எல்லாம் இருக்குமா நாங்களாம் தெளிவா இருக்கோம் இல்ல தூங்கிக்கிட்டு இருக்கும் போது எழுப்புங்க எங்களை உட்கார வச்சு கேளுங்க உன்னோட நம்ப யாரு கிட்ட தெளிவா சொல்லுவோம் இறைவனுக்கு மாற்றமான செய்தி சொல்ல மாட்டோம் பகிர மாட்டோம் சொல்லிவிட்டு அல்ல பதில் தரலாம் பாருங்க பாவியான பெரும் பொய் சொல்கிறார்களே அவர்கள் மீது இறந்துகிறான் அப்படின் நம்ம கிட்ட இல்லையே நாங்களும் பெரிய பொய்லாம் சொல்ல மாட்டோம் காலைல உறவு நேரத்துக்கு போவோம் பாபா சாப்பிடும் சொல்லும் பொழுது தவிக்கிறதுக்காக ஏதாவது இப்பதான் சாப்பிட்டு சொல்லுவோம் இப்பதான் டீ குடிச்சோம்னு சொல்லுவோம் இந்த மாதிரி சின்ன சிந்த போய் தானே சொல்லுவோம் பெரிய பெரியயில நாங்க சொல்றது இல்லையே அப்ப நமக்கு இல்ல இந்த வசனம் நமக்கு நம்ம தான் சொல்லிவிட்டு இறங்கலாம் ஏன்னா இன்னைக்கு பார்த்தோம்னு சொன்னா அப்படி இந்த செல்ல இருக்கிறோம் அப்படி தள்ளி விட்டுட்டு அடுத்தது என்ன பண்றோம் ஒரு செய்தி வந்து அது குறித்து ஆய்வு செய்வதில்லை ஒரு விஷயம் இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல பரப்பப்படுகிற செய்திகளின் நிறைய செய்தி பொய்யான நடைபெறாத ஒன்றை பரப்பி வரக்கூடிய நிலையில பாக்குறோம் அதுவும் குறிப்பாக இன்று இருக்கக்கூடிய காலகட்டம் ஏஐ என்று சொல்லக்கூடிய ஒரு நுட்பமான ஒரு சாஃப்ட்வேர் அதன் மூலமா என்ன பண்ணாங்க சொன்னா தத்ரூபமாக நம்மை போன்ற ஒரு வடிவமைப்பை செய்து நிறைய மாற்றங்களை கொண்டு வருகிறார் விஞ்ஞானம் வளர்ந்து கொண்டே தான் கொண்டு இருக்கிறது அது நிறைய பாதகங்கள் தான் இருக்கு இப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல எதை ஒன்று பார்த்தாலும் அதனுடைய உண்மை தன்மையை அறியாமல் அப்படி பிறருக்கு அனுப்பி வைப்பது நடக்குதா இல்லையா ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் நிறைய பேருடைய குறித்தான தகவல் உண்மைதானா ஆய் செய்யறது இல்லை அப்படி இந்த அனுப்பு பள்ள வளர்க்குறமோ இல்லையா செல்ல தேய்ச்சி சக்கு செக்குன்னு அடுத்த இது குறித்து தான் அல்லாஹ் சொல்லணும் யார் மீது சைத்தான் நெருகுகிறார் சொன்னால் அவர்கள் பெரும் பொய்யர்கள் அதற்குண்டான அளவிடை கொடுத்து அல்லா சொல்லும் பொழுது அவர்கள் எதை செவி உருகிறாரோ அதை பிறருடைய காதுகளில் போட்டு விடுகிறார்கள் அடுத்தவங்களுக்கு போட்டணும் உண்மை தன்மை தெரியாது இல்ல நிலை இருக்கும் தொழுகைக்கும் நோன்பிற்கும் ஜக்காத்து தான தர்மங்கள் அனைத்திற்கும் கொள்கை குறித்தான அனைத்து விஷயங்களிலும் அவர் சரியான நிலையில் இருந்திருப்பார் எந்த விஷயத்தில கோட்ட வேண்டி தன்னுடைய நன்மை நாசமாக்கக்கூடிய செயல் எது சொன்னால் பிறருடைய குறைகளில் ஆராய்ச்சி செய்தது சைத்தான் யாருமே கேட்கிற செய்தியை உள்வாங்கி அப்படியே பிறருக்கு பிரதிபலிப்பது உங்கள் மீது சைத்தான் இருந்தான் அல்ல பாதுகாக்கணும் கண்ணித்துக்குரிய சகோதர சகோதரிகள் இதற்குத்தான் நல்லா திரும்ப திரும்ப நமக்கு எச்சரிக்கையை செய்து கொண்டிருக்கிறான் எப்படிப்பட்ட எச்சரிக்கை இறை நம்பிக்கை கொண்டோரே வார்த்தையை பாருங்க யா நம்மை நோக்கி தான் அழைக்கிறான் இறை நம்பிக்கை கொண்டவர்களே சந்தேகம் கொள்வதில் அதிகமானவற்றை தவிர்த்துக் கொள்ளுங்கள் சந்தேகிச்சுக்கிட்டே இருக்காதீங்க நீங்க எதிர்த்தாலும் செஞ்சிருப்பாரோ நடந்திருக்குமோ போயிருப்பாரோ அந்த அம்மா எந்த பேசிக்கிட்டு இருந்துச்சு எதை பத்தி பேசிச்சு தெரியலையே பாக்குறோமே இல்லையா கையில தசுமே ஓடிக்கிட்டு இருக்கும் ஒரு கட்டத்துல எல்லாம் அப்படி இருக்கும் பார்த்தா நடக்கும் சுமான்லா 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 ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கும் ஆச்சி நேற்று ஒரு சம்பவம் நடந்துச்சு தெரியுமா அது அந்த அக்கா இந்த மாதிரி இந்த அக்கா அந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கக்குள்ள எல்லாம் பேசி முடிஞ்சிடும் அசா நமக்கு ஏன்பா அது பிறகு பாவத்தை நம்ம சமக்கணுமா கூட பேசவே நம்ம எப்போ எல்லாத்தையும் பேசிட்டு கலைப்பாங்க அல்ல அதுதான் திரும்பறையில் சொல்கிறான் சந்தேகம் கொள்வதில் அதிகமாகவற்றை தவிர்த்துக் கொள்ளுங்கள் சில சந்தேகங்கள் பாவமானே ஆகும் பாவமாகும் இந்த மாதிரி ஒரு செயலை அல்ல பாதுகாக்கும் நம்மில்ல யாரையும் ஒருவர் செய்து வந்தால் அவர் எதை செய்து வருகிறார் என்று அல்லாஹும் அல்லாவுடைய குடும்பம் நமக்கு வழிகாட்டி தந்திருக்காம தெரியுமா இந்த செயல் நம்ம இடத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்க நம்ம கிட்டே குரல் இருக்கு குரல் இருக்கு அப்படிப்பட்ட குறை நம் காதுபட கேட்குதா விழுதா அல்லாட்ட உதவி கேடுங்க யார் இவரிடத்திலிருந்து இது போன்ற ஒரு தன்மை செயலை நானே பார்த்திருக்கேன் இந்த குறை அவரிடத்துல இருக்கிறது என்னை பாதுகாத்து இது போன்ற ஒரு நிகழ்வு என்னை ஆழ்த்து விடாதே உன்னிடத்திலேயே நான் உரிமையாக உதவி கேட்கிறேன் இந்த உலக வாழ்க்கையில் மறுமை வெற்றிக்குண்டான பயணம் எதுவோ அதை நோக்கி என்னை விருந்து செல்லவை உன்னை தவிர உதவி செய்பவன் யாரும் இல்லை உதவி தேடுங்க அதிகமாக சந்தேகம் கொள்ளாதீர்கள் அப்படி ஒரு நிலை நீங்கள் செய்வீர்கள் என்று சொன்னால் அல்லாஹ் சொல்லுகிறான் திருமறையில் அல்லாஹ் சொல்லுகிறான் குறைகளை துருவி துருவி ஆராயாதீர்கள் உங்களில் சிலர் சிலரை பற்றி இந்த நிலையை செஞ்சு நன்மையான தான் இருக்கும் அவருக்கு குறை என்ன ரெண்டு தெரியும் அவர் மீது அக்கறை காட்டுற மாதிரி புறம் பேசிக்கிட்டு உலக அளவுல மிக முக்கியமாக உணவு பொருள்ல சிறந்ததா போயிட்டு இருக்கிறது என்ன சொன்னா சவர்பாவ நல்லா இருக்கும் பாய் தான் கொண்டு போயிட்டு இருக்காரு திரும்பி சாப்பாட்டுக்கு விட்டாரு அப்படி நினைக்காதீங்க இருந்து கிடக்கக்கூடிய உங்களுடைய சகோதரனுடைய உடலை அறுத்து சவர்மா செஞ்சு சாப்பிட விருப்பப்படுவோமா வீட்டுல இந்த மௌத்தாய் கிடக்குறாரு அருகாமையில் இருக்கு வீடு அமைதியா இருக்கு இருக்கக்கூடிய நேரத்துல பா அந்த தொடையில ஒரு பக்கத்தை அறுத்து சவர்மா செய்யுங்க சாப்பிடணும் நல்லா இருக்குமே சைனா சொல்லியிருக்கான் மனித கறி ரொம்ப ருசியா இருக்குமா சுவையா இருக்குமா நம்ம கொஞ்சம் விரும்புவோமா என்ன செய்வோம் என்னங்க செய்வோம் வெறுப்போம் இதைத்தானே நல்லா சொல்லுகிறான் இது போன்ற ஒரு நிலை புறம்பேசி குறை சொல்லி திரியக்கூடிய ஒரு நிலையை நீங்கள் கையாண்டு வந்தீர்கள் என்று சொன்னால் உலகத்தில் வாழும்பொழுது மக்களுடைய மாவிசியத்தை உண்டு வரக்கூடியவர்கள் நான் சொல்லி அல்லா சொல்றேன் அல்லாவுடைய தூதர் ஒரு தடவை பண்ண நம்ம இந்த மெகராஜுடைய சம்பவங்கள்ல ஒரு ஒரு சம்பவத்தை அல்லாவுடைய தூதர் பதிய வைக்கிறாங்க ஒரு செய்தி பதிய வைக்கிறாங்க அந்த செய்தி சொன்னா அபுதாபுரம் பதியப்பட்டிருக்கக்கூடிய செய்தி அல்லாவுடைய தூதர் சொல்றாங்க நான் மெஹராஜுக்கு கொண்டு செல்லப்பட்ட போது ஒரு கூட்டத்தாரே கடந்து சென்றேன் ஒரு கூட்டம் ஒரு கூட்டம்னா அது இதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கும் இருக்கும்போது நல்ல விளங்கணும் இதெல்லாம் நம்பிக்கை கொண்ட இறை விசுவாசிகளுடைய பண்புகள்ல இது இறை விசுவாசிகளிடத்தில் இருக்கப்படாத அவர்கள் முற்றிலும் புறக்கணிக்க வேண்டிய அறவே ஒதுக்கப்பட வேண்டிய பண்புகளில் இது ஒன்று ஒரு கூட்டத்தார் சொன்னா உலகத்துல நிறைய பேர்கள் இருப்பார்கள் அறிந்தவரும் அறியாதவரும் சமமானவனர்கள் கிடையாது கற்றவரும் கல்லாதவர்கள் சமம் கிடையாது மார்க்கெட்டை விளங்கி இருக்கக்கூடிய நான் தான் இதிலிருந்து அதிகமான பாதுகாவல் பெற வேண்டும் ஒரு கூட்டத்தார்கள் இருப்பார்கள் அந்த கூட்டத்தாரை கடந்து செல்லும் பொழுது அல்லாவது அவர்களுக்கு செம்ப உலோகத்தினாலான நகங்கள் தரப்பட்டிருந்தது பெரிய செம்பாலான நகங்கள் இருந்துச்சு அதன் மூலம் அவர்கள் தங்களை தாங்க முதகுங்களிலும் முகங்களிலும் உடம்புகளில் எல்லாரும் கீறி கொண்டிருந்தார்கள் தொலையிட்டுக் கொண்டிருந்தார்கள் தங்களை தாங்களே அவர்கள் கஷ்டப்படுத்தி கொண்டார்கள் முகத்திலையும் முதுகுலையும் உடம்புலையும் அந்த நகம் இருக்கு பாருங்க செம்பிலான உலோகம் என்று செம்பு உலோகத்தால் ஆக்கப்பட்ட அந்த நகத்தால உலகத்தை தங்களை தாங்களை கீறி கொண்டார்கள் கஷ்டப்படுத்திக் கொண்டார்கள் இது குறித்து ஜிபிரிடத்தில் கேட்கும் பொழுது ஜிப்ரீல் சொன்ன பதில் என்னவென்று என்று சொன்னால் இவர் யார் என்று ஜிபிரிடத்தில் அல்லாவுடைய தோதில் கேட்ட பொழுது இவர்கள் தான் உலகத்தில் வாழும் பொழுது உரம் பேசியதன் காரணமாக மக்களுடைய மாமிசத்தை இறைச்சி அதிகமாக சாப்பிட்டுக் கொண்டிருந்தவர்கள் மக்களுடைய மானங்களில் அதிகமாக விளையாடிக் கொண்டிருந்தவர்கள் நல்ல வணிக வணிக எல்லாரும் குறை உள்ள மனிதர்கள் தான் சொல்லக்கூடிய நான் என்னிடத்தில் பல குறைகள் இருக்கும் கேட்கக்கூடிய அமர்ந்திருக்கக்கூடிய அத்துணை பேர்கள் மத்திய குறைகள் இருக்கும் தான் அல்லாஹ் படிக்கப்பட்டிருக்கிறான் மாறாக குறைகளுக்கு மாற்றமாக தன்னுடைய ரம்பனத்திலே அவர் அதிகமாக என்ன பாவம் தேடுகிறான் அதைத்தான் அல்லாஹ் வரம்புகிறோம்

குறை கிடைக்கக்கூடிய இருக்கு மாற்றமாக ஒரு வார்த்தை வாயால் சொன்னால் அவர்கள் இந்த உலகத்தில் வாழும் பொழுது இனத்தோட மாமிசத்தை அவர்கள் எந்த இனமும் எந்த இனத்தோடைய மாமிசத்தை சாப்பிடாது எவ்வளவோ ஜீவராசிகளை அல்லாஹ் படைத்திருக்கிறான் எந்த இனமும் தன்னுடைய இனத்தை அழித்து உண்ணார் ஆனா மனிதர்கள் அல்லாஹ் பாதுகாக்கணும் அப்படிப்பட்ட ஒரு நிலையில் அல்லாஹ் நம்மை வைத்திருக்காமல் சிறந்த ஒரு நிலையில அல்லாக படித்த ஒரு நல்ல அடிமையாக வாழ்ந்து மன்னிக்கக்கூடிய பாக்கியத்தை உள்ளார் உங்களுக்கும் எனக்கும் தந்தல் அருமை சகோதர சகோதரிகளை அதே நேரத்தில் குறைகளை இரண்டு விதமாக மார்கும் நமக்கு விளக்கு குறைகள் இருப்பதை மறைப்பதனால் கிடைக்கக்கூடிய நன்மை குறித்து நமக்கு மார்கும் அழகான முறையும் வழிகாட்டி தந்திருக்கு அதே நேரத்தில் அது என்னென்ன பலனளிக்குமோ அந்த நன்மை குறித்தும் அறிந்து கொள்வோம் உதாரணத்துக்கு இது தனிப்பட்ட நபருடைய குறையை தான் ஆய்வு செய்யாதீங்க அதிகமாக சந்தேகம் கொள்ளாதீர்கள் துருவி துரிவு ஆராயாதீங்கன்னு சொல்லி அதே நேரத்தில் இது சமுதாயத்திற்கு பாதகம் விளைவிக்கக்கூடிய நபர் ஒருவர் குறைவுள்ளவராக இருக்கிறார் சொன்னால் அவர் சார்ந்த விஷயங்களை பிறருக்கு பகிர்வதனால் தப்பு கிடைக்கும் எப்படின்னு சொன்னால் முஸ்லீம்களை பதியப்பட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி அல்லாவுடைய தூதர் அமர்ந்திருக்கக்கூடிய நிலையத்துல ஒரு சகோதரி வராங்க ஒரு பெண் அவங்க இத்தாவை முழுமைப்படுத்திட்டு வராங்க கணவர் வந்து இத்தாவை முடிச்சுட்டு அல்லாவுடைய கூதிரிட்டு வந்து ஒரு ஆலோசனைக்காக வராங்க அல்லாவுடைய கூதிட்டு வந்து ஆலோசனை எப்படி கேட்குறாங்கன்னு சொன்னா அல்லாவுடைய தூதரே நான் இத்தாவுடைய காலகட்டத்தில் இருக்கும் பொழுது அபுசுஃபியானும் உதய்பாவும் இருவரும் வந்து என்னை பெண்ணு கேட்டு போனாங்க சுருக்கி சொல்லுவோம் அப்ப இவர்கள் இருவர்களையும் நான் யாரை மனம் எடுத்துக் கொள்ள என்று வந்து ஆலோசனை கேட்கிறார் அப்ப அல்லாவடி இடத்துல சமுதாய அளவு கருதி அவரிடத்திற்கு குறைகள் பாதிக்கப்படக்கூடாது கேட்பவர் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக அவரிடத்தில் இருக்கக்கூடிய குறை மாற்றம் அங்கே எடுத்து சொல்கிறார் அது நமது காரணம் இந்த இடத்துல யாராவது பெண்ணுட்டு மாப்பிள்ளை கேட்கறாங்க மாப்பிளை விட்டுறது கேட்கக்கூடாது எல்லாம் ஒரு பேசி செய்யக்கூடாது அப்படி செய்யக்கூடாது இந்த இடத்துல சமுதாய நலன் அவருடைய நிலை அங்கே சொல்லி அப்படி நிறுத்திக் கொள்ளும் அப்படியா நீங்கள் யாரை அபு என்று சொல்லக்கூடிய அவருடைய நிலை தன்னுடைய மீது எப்பொழுதும் என்ன வச்சிருப்பாரு தடியை வைத்துக் கொண்டே இருப்பார் அந்த தடி உடையும் அளவிற்கு மனைவியை தாக்கக்கூடியவராக இருப்பார் அவர் உனக்கு வேணாம் கொண்டாட்டியை கடுமையை அழைக்கக்கூடியவர் அவர் வேணாம் அடுத்தது அபுசுபியானை பற்றி சொல்ற அந்த அபுசுபியான் பொருளாதாரத்தில் ரொம்ப ஏழ்மை நிலை இருக்கிறாரு அவரை பிற யாசகம் கேட்கக்கூடிய நிலையில் இருக்கிறார் அவரை முடிச்சு ஒன்று வாழ முடியும் இப்படின்னு இருவருடைய பண்புகளை குறித்து அந்த சொல்கிறார் குறைகளை சொல்கிறோம் இவர்கிட்ட இந்த குறை இருக்கிறது இவர்கிட்ட இந்த குறைகள் ஆகையினால் இருவர்ட்ட நீ போய் வாழ முடியாது நீ யாரை உஸ்மானை திருமணம் செய்யுது கொள் சொல்லி உசாமாவை திருமணம் செய்யும் சொல்லி எல்லாருடைய சொல்கிறாங்க இதிலேயே நம்ம என்ன நினைக்கணும்னு சொன்னால் சமுதாய நலன் கருதி யாரே நம்ம இடத்துல வந்து ஒரு சிலரை பற்றி கேட்டு இதற்காக கேட்கிறேன் இது திருமணம் முடிக்கிற இல்லை இவர் வந்து எட்ட வீடு கேட்கிறாரு இவர் நல்ல ஆளு தானா குறித்த நேரத்தில் வீட்டு வாடாக கொடுத்துருவாரா இவர் நான் வீட்டு வேலைக்கு டிரைவராக பணியமர்த்த இருக்கிறேன் இவர் இந்த வேலைக்காக வைக்க இருக்கிறேன் இவருடைய நிலை எப்படின்னு நம்ம கிட்ட கேட்டாங்க சொன்னால் அந்த இடத்துல அந்த செயல் குறித்து மாத்திரம் விளக்கம் கொடுக்கணுமே தவிர கூடுதலாக அவர் மத்தியில் என்ன செய்து விடக்கூடாது புறம் பேசிவிடக் கூடாது அதே நேரத்தில் நல்ல ஒரு விஷயத்தை வணக்கிறேன் குறை மறப்பதினால் நாற்பது மடங்குகள் நாற்பது தடவை அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மறைப்பதனால் என்ன குறை அப்படின்னு குளிப்பாடி குளிப்பாட்டப்படுகிற நேரத்துல அவர் உலகத்திலே வாழும் காலம் தன்னிடத்தில் இருக்கக்கூடிய பிறருக்கு யாருக்கும் உடல் அங்கத்தில் இருக்கக்கூடிய குறையை பிறர் பார்த்துவிடக் கூடாது என்பதற்காக மறைத்தே வாழ்ந்திருப்பார் நமக்கே தெரியாது அப்படி அந்த நபர் தன் உடலில் இருக்கக்கூடிய அங்கத்தில் இருக்கக்கூடிய குறையை மறைத்து வாழும் பொழுது ஜனாசாவை குளிப்பாட்டக்கூடிய நேரத்தில் யார் குளிப்பாட்டுகிறாரோ அவர் எப்படிப்பட்ட ஒரு நன்மை பாருங்க நாற்பது தடவை நாற்பது முறை நாற்பது மடங்கு திரும்ப திரும்ப என்ன சொல்லுவாங்க பாவங்களை மன்னிக்கிறான்னு சொன்னால் அந்த அவர் உடலில் இருக்கக்கூடிய அந்த குறையை அவர் பார்த்துட்டாரு கொளிப்பாட்டார் கபடிட்டார் அவர் தன் நகத்தை வைத்துக் கொண்டார் சொன்னார் அல்லாஹ் நாற்பது தடவை அவரை மன்னிக்கிறான் இது எதற்காக குறையை மறைப்பதுதான் ஆகையினால வரக்கூடிய காலங்களில் அல்லாஹும் அல்லாஹுடைய சொன்ன அடிப்படையில குறைகளை மறைத்து அல்லாஹ் மருமையிலே மத்தானவை என்று சொல்லக்கூடிய இடத்திலே நம் அனைவரும் சேர்த்து கொண்டு முன்னாடி என்னுடைய உரை நிறுவித்துக் கொள்வேன்